ஹாய், இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா உளுத்தம் வடை. என் பையன் வந்து அம்மா ஈவினிங் ஸ்நாக்ஸ் உளுத்தம் வடை பண்ணி கொடுமான்னு கேட்டான். ஸோ அதனால் இன்னைக்கு உளுத்தம் வடை பண்ணுறேன். இது வந்து ஒரு கப்பு உளுந்து, இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எந்த பதத்தில் அரைச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்படி விட்டால் விடணும் மாவு. இப்படி எடுத்து இப்படி விட்டால் மாவு விடணும். இந்த மாதிரி இருக்கணும், தண்ணியாக அரைக்கக்கூடாது. ஸோ ஒரு கப்பு மாவுக்கு, ஒரு கப்பு உளுந்துக்கு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி. ஏன் வெந்தயம் போடுறோன்னா கலர் கொடுக்கறதுக்கும், பச்சரிசி ஏன் போடுறோம் அப்படின்னா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கும் பச்சரிசி போடுறது. ஸோ இப்போ நீங்கள் இது மிக்ஸ் இது mixie grinder what ever is எதில் போட்டு அரைச்சாலும் இது பாருங்கள், இந்த இந்த பதத்தில் இருக்கணும். இப்படி விட்டால் விடணும், தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு. ஸோ இதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அது பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் இது வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி. ஸோ எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்த வடைலாம் நம்ம பாட்டி காலத்துலேருந்தே ஃபேமஸ். ஸோ அதுக்கு உளுத்த வடைக்கு என்ன முதல்ல கிறிஸ்பியாக இருக்கணும், மெத்து மெத்துன்னு இருக்கணும். அதுக்கு நம்ம அரைக்கிற மாவோட பக்குவம் தான் மெயினு. காலையிலேருந்து ஊற வச்சுட்டு சாயந்தரம் அரைக்கக்கூடாது. ஒரு one hour one and half ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சுட்டு உளுந்து ஊற வச்சுட்டு அரைக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உளுந்து வடை நல்லா சூப்பராக வரும். ப்ளஸ் அது கூட வெந்தயமும் பச்சரிசியும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் நம்ம தண்ணியாக அரைக்கக்கூடாது, அதுதான் மெயின். சிலர் தண்ணி ஊற்றி ஊற்றி அரைப்பாங்க. நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சிங்கன்னா எண்ணெய் நிறைய குடிக்கும், எண்ணெய் கொத்துக்கும் வடையில். அதனால் வந்து நம்ம தண்ணி மட்டும் ஊற்றாமல் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சோன்னா இந்த பதக்கு பதத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ எல்லாமே பிசைஞ்சாச்சு மாவு. ஸோ மாவு இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வானையில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். சிலர் இந்த வடைக்கு ரெண்டு கையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ரெண்டு கையெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஒரே கையில் தான் செய்ய போகிறோம். எப்படி இப்போ பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரே நிமிஷம் இருங்க. ஸோ இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு இது எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் நேரம் காயட்டும், அப்போ தான் வடை போட முடியும்.
ஸோ இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அதிகமான ஃப்ளேமில் வேண்டாம். அதிகமான ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வடை போட்டோன்னே மேலே மட்டும் வெந்துடும், செகந்து செவந்து வந்துடும், உள்ளே வேகாது. ஸோ அதனால் ஒரு பாத்திரத்தில் இப்படி தண்ணி தொட்டுக்கோங்க. மாவு இப்படி எடுத்துட்டு மாவு இப்படி எடுத்துட்டு மாவு இப்படி எடுத்துட்டு ஸோ ஒரே கையில் இப்படி ஹோல்ஸ் போட்டு அவ்வளோதான், சிம்பிள். ஸோ தண்ணி தொட்டுட்டு இப்படி உருண்டை பண்ணி இப்படி ஒரு ஹோல்ஸ், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்டவ் வந்து மீடியம் தீயில வச்சுடுங்க, அவ்வளோதான். இது வாழை வேணும், பால் கவர் வேணும், அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் மாவு அரைக்கிற பதமே நல்லா இருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் இப்படியே போட்டுடலாம். ஸோ மாவு அரைக்கிற பதம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உருண்டை பண்ணி இதோ இப்படி ஒரு ஹோல்ஸ், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு நீங்கள் பால் கவர் தேட வேண்டாம், வாழலை தேட வேண்டாம். வாங்க இப்படி உருட்டி ஒன்றும் இல்லை. இதுக்கு இப்படி உருட்டி இப்படி ஹோல்ஸ் போடணுன்னா மாவு உங்களுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, நான் சொன்ன பதத்தில் இருக்கணும். அதே மாதிரி நான் மாவில் வந்து அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சிட்டேன். நான் அதை சொல்ல மறந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள். உங்களுக்கு என்ன பதத்தில் வேணுமோ இந்த பாருங்க, மாவு எடுத்து இப்படி ஒரு ஹோல்ஸ், அவ்வளோதான், அழகாக வந்துடும். ஸோ கொஞ்சம் வேகட்டும். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க, ரவுண்டாக ஷேப்பு. நான் எந்த பால் கவர் யூஸ் பண்ணலை, வாழை யூஸ் பண்ணலை, எதுவுமே யூஸ் பண்ணலை. கையிலேயே உருண்டை போட்டு கையிலேயே ஹோல்ஸ் போட்டு போட்டிருக்கேன், அவ்வளோதான், சிம்பிள். எப்படி எதனால் இப்படி வரும், எப்படி இப்படி வரோம்னா மாவு நம்ம ஊற வச்சு அரைக்கிறோம் இல்லையா, தண்ணி ஊற்றாமல் திட்டமான பதத்தில் அரைக்கிறோம் இல்லையா, அப்படி அரைக்கும் போது நீங்கள் அழகாக ஒரே கையிலேயே அழகாக ரவுண்டு பிடிச்சி பிடிச்சி உருண்டை பிடிச்சி பிடிச்சி ஒரு ஹோல்ஸ் போட்டு போட்டுடலாம். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் டேஸ்டி. இந்த மாவு அரைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஓகே, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்கள் வடை கிறிஸ்பியாக. இருங்க நான் புட்டு காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜ்லேயும் எடுக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும்னா தீஞ்சிரும். ஏன்னா வெங்காயம்லாம் இருக்குல்ல, அது பாருங்க இந்த வெங்காயம் தீஞ்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இது பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். அவ்வளோதான். எவ்வளோ அழகாக சின்ன சின்னதாக உருண்டையாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். அதே மாதிரி எல்லாமே போட வேண்டியதுதான். இன்னொரு முறை நான் எப்படி போடணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். வடை மாவு மாவு எப்படி போடணும்னு இன்னொரு முறை காட்டுறேன் பாருங்க. மாவு எடுக்கிறோம், சிம்பிள் தான். இங்கே பாருங்கள், இப்படி இப்படி சுருட்டுறோம், இப்படி உருட்டுறோம், கையிலேயே உருட்டுறோம். இது ஒன்று, இப்படி ஒரு ஹோல்ஸ். அவ்வளோதான். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துட வேண்டியது தான். ஸோ பாருங்கள் எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு வந்துருக்கு பாருங்கள். இப்போ புட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஒரு முறை செஞ்சுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நோட்டிஃபிகேஷன், நான் செய்கிற ஒவ்வொரு வீடியோவும் ஒரு ஒன்றும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்.